Hello every friends, welcome to All in All Sports. நான் உங்கள் ஸ்போர்ட்ஸ் நிதிஷ், என் கூட.
அருண்.
ஸோ இந்த வீடியோ நம்ம பார்த்து இல்லை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tamil thalaivas அப்படின்னு ஒரு டீம் இருக்குது.
ம். ஆ, இருந்துச்சு.
இருக்குது இருக்குது இப்போவும் இருக்குது.
இல்ல இல்ல முடி இப்ப லீக் முடிஞ்சிச்சுல, வெளியே போயிட்டாங்கல்ல.
Season முடிஞ்சிருச்சு, டீம் இருக்க தான் செய்யுது.
சரி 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 சரி.
என்ன நீ வேற, அவங்க வந்து ஒரு பேர் வாங்கியிருக்காங்க.
என்னது
அதாவது ப்ரோ கபடியோட ஆர்சிபி தான் tamil thalaivas அப்படின்னு சொல்லிட்டு.
tamil டை தலைவாஸ்ன்னு இருந்தது, அது கேன்சல் ஆகி இப்ப ஆர்சிபின்னு வந்துருச்சா?
ஆமாம், ப்ரோ கபடியோட ஆர்சிபி தான் tamil thalaivasன்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஆர்சிபி ஃபேன்ஸ் ஒரு சிலர் வந்து கோச்சிக்கிறாங்க.
ஏன்
ஆர்சிபி ஃபைனல்லாம் போயிருக்கடா, உங்களுக்கு தெரியுமா அது அப்படின்னு. tamil thalaivas அது கூட போனது கிடையாது. ஒரே ஒரு டைம் தான் பிளே ஆஃப் செமி.
சீரியஸா நல்ல ஸ்டார்ட் ஆனா ஏற்கக்கூடிய ஸ்டார்ட் ஆனா இங்கிட்டு வருத்தப்பட வேண்டியதா இருக்குது.
சரி ஓகே.
என்ன செய்ய?
ஆனால் ரெண்டு பேருக்குமே கப்பு இல்லை. ஆனால் நிறைய ஃபேன் பேஸ் இருக்கிற டீம்ஸ் ரெண்டுமே.
ம். ஆமா.
ஆனால் பெருசாக கப்பு கிடையாது. tamil thalaivasக்கு not only Tamil Nadu, north சைடுமே நிறைய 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 ஃபேன் பேஸ் இருக்குது.
ம்.
பல sports website, kabaddi website, Kabaddi three sixty, Kabaddi manual, Kabaddi time, இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் யூனிவர்ஸ்னு சொல்லிட்டு பல கபடி வெப்சைட்ஸ் இருக்கு. இவங்களாம் ரொம்ப ஃபேமஸ்.
ஆமா.
இவங்க எல்லாருமே tamil thalaivas பிளே ஆஃபுக்கு குவாலிஃபை ஆகணும்னு ப்ரிடிக்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது அவங்க சவுத்துலேருந்து ஒரு டீமை ப்ரிடிக்ட் பண்ணாங்கன்னா அது tamil thalaivas மட்டுமே தான். ஏன்னா அந்த டீம் அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நல்லா ஃபேன் பேஸும் இருக்கிற டீமாக இருந்துச்சு.
ஏன்னா ஸ்குவாட் அப்படி இருந்தது.
பட் அவங்களும் அந்த ப்ரிடிக்ட் அவங்களெல்லாம் ஏமாற்றிட்டாங்க, ஃபேன்ஸையும் ஏமாற்றிட்டாங்க, ஏமாற்றியே தான் இருக்காங்க சீசன் பை சீசனாக.
நம்ம ஒண்ணு நினைச்சா ம் அவங்களுமே ஏமாந்துட்டாங்க. உள்ள உள்ள கமிட்டி பண்ண வேலையில ஆ
சரி ஓகே, இந்த வீடியோ வந்து tamil thalaivas ஏன் PKL season eleven play ஆஃபுக்கு குவாலிஃபை ஆக முடியலை அப்படிங்கிறது தான். இங்கே வந்து மெயின் ரீசனாக ஃபர்ஸ்ட் ரீசனாக நான் எடுத்து வைக்க போகிறது இன்ஜுரி.
இன்ஜுரி.
எக்ஸாக்டாக இன்ஜுரி ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்குலாம் கிடையாது. சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி மோஹித் வர மாட்டேன்ட்டாரு. ராம்குமார் மாயாண்டி எனக்கு இன்ஜுரி, நான் வீடுக்கு ஊருக்கு போகிறேன் அப்படின்ட்டாரு.
அவர் இன்ஜுரி ஆயிடுச்சு. ஆமா.
நிதின் சிங்கை பற்றி என்ன அப்டேட்னு எனக்கு தெரியல. சரி, அதுக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக சந்திரன் ரஞ்சித் அண்ட் மாசான முத்து உள்ளே கொண்டு வந்தாங்க.
ம்.
ஆனால் ஃபர்ஸ்ட் மேட்ச்சே டீமோட கேப்டன் சாகருக்கு இன்ஜுரி, வெளியே போயிட்டாரு.
சாகரன்னு ஒருத்தர் இருந்தாரு. அதேதான்.
சரி ஓகே, அதுக்கப்புறமா சச்சினுக்கு ஒரு சின்ன இன்ஜுரி, ஃபார்ம் அவுட் ஆனார்.
ம்.
சாகிலுக்கு சின்ன இன்ஜுரி, ஃபார்ம் அவுட் ஆனார். ஆனால் உண்மையை சொல்லணும்னா ரெண்டு பேரும் ஃபார்ம் அவுட் தான், அதனால் உட்கார வச்சிட்டாங்க.
அப்புறம் ஆனா ஒட்டுமொத்தமா உட்கார வச்சுட்டாங்க. ம்.
இது இல்லாமல் நல்லா ஆடின பிளேயர் நரேந்தர் கண்டோலாவுக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு. ஸோ அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நரேந்தர் கண்டோலாவையும் அப்படியே பெஞ்சுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, அவர் ட்ரீட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. இது இல்லாமல் மாசான முத்து நல்லா ஆடினார், அவருக்கு திடீர்னு ஷோல்டரில் ஒரு இன்ஜுரி, அவருக்கு இன்ஜுரி சர்ஜரிலாம் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன், நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ மாசான முத்து இன்ஜுரி அவரையுமே வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க.
அதான்.
விஷால் செகால்னு ஒரு பிளேயர் நல்லா ஆடிட்டு இருந்தார், அவருக்கு ஒரு இன்ஜுரி.
ஆமா ஆமா.
ஸோ இப்போ அவருமே வெளியே போயிட்டார். இந்த மாதிரி ஆடின எல்லாருக்குமே, அபிஷேக் ரத்தம் வந்திருக்கு, ரோனக்கு ரத்த காவு வாங்கியிருக்காரு, ஆஷிஷுக்கு அடிபட்டிருக்கு, ஆடுற எல்லாருக்கும்
மண்ணில் அடி வாங்கினாரு விஷால். ஓ அவர் தான் விஷால். Okay fine.
ஆடுற எல்லாருக்குமே அடிதான். அப்படிங்கிற போது இந்த டீமோட நிலமை அப்படியே ஒட்டுமொத்தமாக சேஞ்ச் ஆயிருச்சு. உள்ள ஓ இன்ஜுரி தமிழ் தலைவாசல் உள்ளே வரும்போது ஒரு ஸ்டார்டிங் செவன் கொண்டு வந்தாங்க அருண்.
ரத்த tamil thalaivas, இன்ஜுரி tamil thalaivas. ஆமா, சீரியஸா அவ்வளோ ஒர்த்தபிளா இருந்துச்சு.
ஆனால் ஆனால் நாலு அஞ்சு ஸ்டார்டிங் செவன் மாறி கடைசியில் ஸ்டார்டிங் செவன் கூட செட் பண்ண முடியாமல் கடைசி மேட்ச் வரைக்கும் தடுமாறினாங்க.
இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இன்ஜுரியில் மட்டுமே இருந்திருந்துச்சு. அது சரி, இன்ஜுரி மட்டும்தான் பிரச்சனையான்னு கேட்டால் கிடையாது.
ம். மேனேஜ்மெண்ட்டே பெரிய பிரச்சனைங்க.
எக்ஸாக்ட்லி.
ஏன்னா வந்து இங்கிட்டு மெயின் கோச்சா வந்து சேரலண்ணா இருப்பாருன்னு நினைச்சோம், அதெல்லாம் கிடையாது. அவர் ஒன் ஆஃப் the coach தான், நாங்க தான் மெயின் கோச்னு சொல்லிட்டு உள்ள வந்து எல்லா வேலையும் மூக்க நுழைச்சா என்ன நியாயம்?
உதயகுமார் அமுச்சு விட்டது மட்டும் இல்லாமல் சிஇஓவே வந்து உக்காந்து நான் இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணது எல்லாமே ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் தான்.
அப்புறம் எதுக்கு கோச் எடுக்கணும்?
எக்ஸாக்ட்லி. சேரானாவை நீங்கள் அப்படி பார்த்தீங்க, அவர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது இந்த கோச்சிங்கில் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேபி அவர் அசிஸ்டன்ட் கோச்சாக நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஹெட் கோச்சாக மாற்றிருக்கலாம்.
ம்.
இல்லை நீங்கள் அதையும் பண்ணல, அவர் தான் ஸ்ட்ராட்டஜி கோச், அவர் தான் பிளேயர்ஸை பார்த்துப்பார்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து ஒரு சில போட்டிகள் அவர் வந்து லாஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இல்லை இவரோட ஸ்ட்ராட்டஜி எதுவுமே செட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு உதயகுமாரை உள்ள தலையிட வச்சது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம்.
சீரியஸா
இதெல்லாம் விட பெரிய விஷயம் என்னன்னா சிஇஓவே வந்து அங்கே அட்வைஸ் பண்ணுறது எனக்கு புரியல. ஒரு கட்டத்தில் வந்து சேரானா மட்டும் டீமை பார்த்துக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா சேரானா சிஇஓ டீமை பார்த்தாங்க. அதுக்கப்புறமா சேரானா உதயகுமார் பார்த்துட்டு இருந்தாங்க. உதயகுமார் அதுக்கப்புறம் பார்க்க ஆரம்பிச்சார், சேரானா பின்னாடி நிற்கிறாரு. ஸோ இந்த அளவுக்கு அந்த மேனேஜ்மெண்ட் பின்னாடி கோச்சிங் சைடு வந்து மாறிட்டே இருக்கு. அப்போ பிளேயர்ஸ் சேரானா
இப்ப வந்து பழி யார் மேல விழுகும்? சேரண்ணா மேல தான். ஏன் ஏன் சொல்லுங்க? ஏன்னா நீங்க தானே கோச்சு, ஒழுங்கா பார்க்கல, அவ்வளவுதான்.
எட்டு அவ்வளோதான். இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா சேரானா வந்து அவர் மேலே மட்டும் நீங்கள் குறை சொல்ல முடியாது. இன்ஃபேக்ட் நீங்கள் அவரை குறையே சொல்ல முடியாது.
கண்டிப்பா. ஏன்னா பிளேயர்கள் ஆடல.
அதில் அவர் நல்லா தான் பண்ணார், பிளேயருமே நல்லா தான் பண்ணியிருந்தாரு.
ம்.
பட் ஒரு சில பிளேயர் அவர் கேட்ட ரிசோர்ஸஸ் கிடைக்கல. சேரானா பண்ண ஒரு சின்ன மிஸ்டேக் அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்னா, ஆக்ஷனில் வந்து சச்சினுக்கு மட்டுமே ரெண்டு கோடி வரைக்கும் செலவு பண்ணது வந்து மிகப்பெரிய தப்பு. நான்
நியாயம். ஆனா இருந்தாலுமே வந்து அது ஒர்த்தபிள் பிக்கா இருந்தது, இன்ஜுரி ஆகாம இருந்திருந்தால்.
இல்லை இல்லை நான் நீங்கள் யாருக்குமே ரெண்டு கோடி கொடுத்து எடுத்தீங்கன்னா அந்த சீசன் அவங்க ஒர்த்தாக வரது கிடையாது.
இல்ல என்னைய பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது.
சீசன் நைனில் நம்ம பவன் ஷெராவத் எடுத்தோம், அப்படியே வெளியே போயிட்டார். அது தெரில எனக்கு. அந்த அந்த அமௌண்ட் அது அமௌண்ட் கொடுக்க வேணாம். இதை பற்றி நம்ம முன்னாள் U Mumba coach P K L player Rajaguru Subramanian அண்ணன் வந்து சொல்லியிருப்பார் ஒன்று, ஒரு பிளேயருக்கு ஒரு கோடி தான் மேக்ஸிமம் ப்ரைஸ்னு செட் பண்ணுங்க, எல்லா டீமுமே பேலன்ஸ்டாக இருக்கும், எல்லா பிளேயர்ஸுக்கும் நல்ல அமௌண்ட்டு போகும், நல்லா ஆடுவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு.
ம்.
எக்ஸாக்டாக அது பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மினிமம் ஸ்குவாட் சைஸ் தான் tamil thalaivasஆல பில்ட் பண்ண முடிஞ்சுது.
அது எல்லாருமே முதல்ல யோசிக்கணுமே.
ஏன்னா காசு கிடையாது, ரெண்டு கோடிக்கு மேலே வந்து சச்சினுக்கு செலவு பண்ணிட்டாங்க.
ஆமா. ம். ஐபிஎல்ல ராஜஸ்தான் என்ன பண்ணாங்களோ அதான் பண்ணியிருக்கிறாங்க.
அண்ட் இல்லை ராஜஸ்தான் கூட ஓகே, அவங்க ரீட்டைன் பண்ணிட்டாங்க பிளேயர்ஸை. இவங்க பண்ணது வந்து ஆக்ஷனில் போய் ரெண்டு கோடி செலவு பண்ணதான்.
ம்.
சச்சின் எடுத்ததுனால நிறைய பேக்கப் பிளேயர்ஸ் இவங்களால எடுக்க முடியல.
நியாயம் தான்.
அது வந்து நான் சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ரீவியூ வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து சச்சின் ரெண்டு கோடிக்கு எடுத்து தப்புங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன்.
ம்.
அதுக்கு எனக்கு அவ்வளோ கமெண்ட் திட்டிருந்தாங்க, இது எப்படி நீ சொல்லலாம், நீ வேணா பாரு அவர் தான் ஹீரோ அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு மேட்ச் வின் பண்ண ஆரம்பிச்ச உடனே
சீரியஸா எல்லாருமே நினைச்சாங்க, இன்க்ளூடிங் மீ ஆல்சோ. ஆனா எனக்கு அப்போ ஒரு சின்ன டவுட் என்னன்னா, இவருக்கு இன்ஜுரி ஆனா இவருக்கு யாரு அந்த அதே ஒரு பலத்தோட யாரு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்றது.
இன்ஜுரி ஆனால் கூட பிரச்சனை இல்லை, ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு பிளேயரை உள்ளே கொண்டு வந்துடலாம்.
ம்.
ஃபார்ம் அவுட் ஆனால் என்ன பண்ணுறது, அப்படி தான் போயிடுச்சு. இப்போது அந்த ரெண்டு கோடி எடுத்து கொடுத்து எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பேக்கப்புக்கு ரைடர்ஸே இல்லாமல் போயிட்டாங்க. அவங்களுக்கு இப்போ வந்து மெயின் ரைடர் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண ரைடர் நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து நம்மளோட மொயின் சஃபாகி, இன்னொன்று இமன்சி யாதவ், ரெண்டு பேருமே டிஃபென்சிவ் ஆல்ரவுண்டர்ஸ்.
மொயின் சஃபாகி, இன்னொன்னு ஹிமான்ஷு யாதவ்.
ஸோ அவங்க தான் அவங்களோட பிரைமரி ரைடர்ஸ்னால் அப்போ ரைடர்ஸ் எங்கே அப்படிங்கிற மாதிரி தான் கேள்விக்குறி இருக்குது.
காணோம்.
சந்திரன் ரஞ்சிதை உள்ளே கொண்டு வந்தாங்க, அவர் ஃபுல் ஃபிட்லேயே கிடையாது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. சாய் பிரசாத்னு ஒரு பிளேயரை கொண்டு வந்தாங்க, கடைசி வரைக்கும் எதுவுமே கட
அவர் அவர் கடைசியில எதுக்கு உள்ள நான் ஆடுறேன்றது தெரியாமலே வந்து ஆப்பனண்ட்டுக்கு ஆடி கொடுத்தாரு.
எதுக்கு அவரை எடுத்தீங்கிறதே எங்களுக்கு தெரியல.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து டீமில் போயிட்டு இருந்துச்சு. டீம் செலெக்ஷனில் ஆரம்பிச்சு டீம் ஸ்டார்டிங் செவன் செட் ஆகலை, இன்ஜுரி பிரச்சனை, கோச்சிங் டிபார்ட்மெண்ட்டில் பிரச்சனை, ஒரு டீமுக்கு எத்தனை பிரச்சனை தாங்க வரும் அப்படிங்கிற மாதிரி.
பிரச்சனை மேல பிரச்சனை. அப்ப பிரச்சனை தலைவாசல்னு வச்சு விட்டுரும்.
எத்தனை பேர்லாம் மாற்ற வேணாம், நீங்கள் tamil thalaivas Tamil Nadu பிளேயர்ஸுக்கு நிறைய எடுங்க.
ம்.
ப்ரோ கபடியில் வந்து இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் மற்ற ஸ்போர்ட்ஸ் கிரிக்கெட்டில் வந்து நீங்கள் சிஎஸ்கேல tamil nadu பிளேயர்ஸ் எடுங்க எடுக்காமல் போங்க, அது எங்களுக்கு வேணாம். கபடி வந்து நம்ம ஊரில் பிறந்ததுங்க.
அதேதான்.
ஸோ இங்கே இருந்து tamil nadu பேஸ் பண்ண ஒரு ஃப்ரான்ச்சைஸ் வந்து இந்த அளவுக்கு சொதப்புது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது. இப்போ கூட வந்து பாருங்க, மதுரையிலேருந்து ஒரு பிளேயர் போய் பெங்கால் வாரியர்ஸில் ஆடுறாரு.
அதுவும் தம்
ஏன் அவரை அவரை நீங்கள் ஸ்கவுட் பண்ணி உள்ள எடுத்துக்கலாம்ல.
அதுவும் தமிழ்னு பேர் வச்சுக்கிட்டே.
ஸோ இந்த மாதிரி நல்ல ரைடர்ஸ் இருக்கிறாங்களே, நல்ல பிளேயர்ஸ் உங்ககிட்ட இருக்காங்களே, ஏன் திரும்ப திரும்ப அங்கே போகணும்? இந்த சீசனை வந்து மொயின் சஃபாக்கி, இமான்சு யாதவ், சாகரை வந்து ரீட்டைன் பண்ணணும், நிதேஷ்குமார் ரீட்டைன் பண்ணணும்.
ம். கண்டிப்பா.
ஒரு சில பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணிட்டு டீமை வந்து ரீக்ரூப் பண்ணணும். அபிஷேக்கு கொடுத்த வாய்ப்பு போதும், அவரை விடுங்க, வேறு டீம்ஸுக்காச்சும் அவர் போட்டோம், ஏதாச்சும் பண்ணட்டும்.
ஆமா.
tamil thalaivasல அவர் எதுவுமே பண்ணது கிடையாது. மோஹித்தை திரும்ப ட்ரை பண்ணுங்க, இல்லை வேறு ஏதாச்சும் கவர் பிளேயர்ஸுக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த Season tamil thalaivasக்கு ஒரு பாசிட்டிவ் பிளேயர்ஸ் அப்படின்னா யார்?
Nitesh, Moin Shafaghi, Amir Hossein Bastami, Himanshu Yadav.
Yes, Moin Shafaghi, Amir Hossein Bastami, Himanshu Yadav. So இந்த மாதிரியான பிளேயர்ஸை வந்து நீங்கள் பேக்கப் பண்ணலாம். அமீர் ஹுசைன் பஸ்டாமியில் ஒரு நல்ல ரிட்டன்ஷன் தான். ஒரு ஒரு ஓவர்சீஸ் பிளேயர்ஸை நம்ம எப்பவுமே ரீட்டைன் பண்ண மாட்டோம்.
Seriously.
அது வந்து ப்ரோ கபடியில் இருக்கிற வழக்கமான ஒரு அது ஃபசலா ட்ராச்சலியோ இல்லை முகமது ரசாவோ இருந்தால் மட்டும்தான் ரீட்டைன் ஆகுவாங்க, இல்லாட்டி பண்ண மாட்டாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு மொயின் சஃபாக்கி நீங்கள் ரீட்டைன் பண்ணி ஆகணும். ஏன்னா அடுத்த ஆப்ஷனில் ஒரு ஒரு கோடிக்கு மேலே போயிடுவார் விட்டீங்க அப்படின்னா.
கண்டிப்பாக.
ஸோ அதனால் பேஸ் பிளேஸுக்கு ஏதாச்சும் ஒரு அமௌண்ட்டு கொடுத்து ரீட்டைன் பண்ணிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். tamil thalaivas எல்லா பிரச்சனையும் இப்போது இப்போ Season முடிஞ்சதுக்கப்புறமா அதை பற்றி பேச மாட்டோம் நம்ம. அதுக்கப்புறம் இது இது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது, திரும்ப அடுத்த Season வரும்போது தான் பேசுவோம்.
ம்.
பட் அப்படி இல்லாமல் சேரானா தான் கோச்சாக கண்டினியூ பண்ண போகிறாரு அப்படின்னா சேரானா கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துருங்க. அவர் போய் ஸ்கவுட் பண்ணுவார், ஸ்கவுட் பண்ணி பிளேயர்ஸை கொண்டு வருவார்.
குடுத்துட்டு நீங்க விட்டுருங்க, ஓரமா வந்துருங்க. அவ்வளோதான்.
அவ்வளோதான், அதை நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ tamil thalaivas இந்த Season பிளே ஆஃப் குவாலிஃபை ஆகாமல் இருந்ததுக்கு இந்த மாதிரியான பல ரீசன்கள் இருக்குது. ஸோ இதில் உங்களோட நீங்கள் சொல்கிற
அ இதுல இதுல நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன். ஆக்சுவலா வந்து அ அ என்னதான் இவ்வளோ இருந்தாலும் மேட்லன்றது ஒரு விஷயம் இருக்கு. மேட்ல வந்து ஆயிரம் இன்ஜுரி, ஃபார்ம் அவுட் அப்படின்னு தான் இருந்தாலும் ஒரு ஃபைட்டிங் ஸ்ட்ரென்த் கொஞ்சமா வேணும். நியாயமா நியாயம் தானே? சண்டை செய்யணும்.
சண்டை செய்யணும்.
கடைசி வரை தோத்தாலும் சண்டை செஞ்சு தோக்கணும். மோசமா தோத்தா அதெல்லாம் வந்து நியாயமே இல்ல.
இப்போ இப்போ ரீசெண்டாக கோபிநாத் கிட்ட பேசிட்டு இருக்கப்போ அஸ்வின் ஒன்று சொல்லியிருப்பாரு, அஸ்வின் லாக்கி இல்லை அப்படின்னு சொல்லணும், ஆனால் அவன் ஃபைட் பண்ணலன்னு யாரும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருப்பார்.
ம். ஆ ஆனா வந்து ஃபைட்டர் யாரும் சொல்லிடக்கூடாது. இப்படி பார்த்தீங்களா?
எக்ஸாக்டாக அதான் அதுதான், அது ஒன் ஹவர் தான், போய் பாருங்கள், ஜாலியாக இருக்கும்.
எஸ் சீரியஸா அதேதான். ம்.
மீன் ஜாலி மீன்ஸ் நிறைய கற்றுக்கலாம் நீங்கள் அஸ்வின் அண்ணன் பேசுறதுலேருந்து. ஸோ அதே தான் நீ சொன்ன மாதிரி தான், ஃபைட் அவங்க யாருமே பண்ணலை, அது வந்து டிசப்பாயின்மெண்ட் தான். மொயின் சஃபாக்கி, ஹிமான்சு யாதவுக்கு இருந்த அந்த கான்ஃபிடென்ட், அந்த ஃபைட்டிங்கோட எனர்ஜி கூட மற்ற எந்த பிளேயர்ஸ்க்குமே இல்லை.
சீரியஸா. அ அமீர் ஹுசைன் பஸ்டாமி கூட ஒரு ரெண்டு, மூணு இடத்துல மிஸ் பண்ணாரு. அந்த ஆஷிஷா உள்ள வந்ததா இருக்கட்டும். எல்லாருமே வந்து சொதப்ப ஆரம்பிச்சாங்க. எல்லாமே சரி என்ன மேட்ச் தோத்துக்கினே இருக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான்.
இந்த வேர்டை சொல்லிடுறேன், சொங்கித்தனமாக ஆடினாங்க, இதை தானே சொல்ல வர, இதுதான் உண்மை.
<laughs> இல்ல அங்கங்க வந்து கொஞ்சம் விட்டாங்க சீரியஸா. சோம்பேறி ஆடுனாங்க.
ரெண்டும் ஒன்று தான்.
அப்படின்னா இல்ல பரவாயில்ல அந்த வார்த்தைக்கு இந்த வார்த்தை வித்தியாசம் இருக்கு.
சரி, ஓகே, டீசெண்டாக சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஆமா. அவ்வளோதான்.
ஓகே சரி, இது எங்களோட ஒப்பீனியன் மட்டும்தான். tamil thalaivas தோக்குறதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
அவ்வளோதான்.
அண்ட் அடுத்த Season என்ன பண்ணலாம் அதையும் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் என்ன போவோமா?
முடிச்சுக்கலாம்.
பாய்.